எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் சுந்தரி சார் எனக்கு ஒரே ஒரு பாட்டு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. யுவன் சங்கர் ராஜா சார் அவருடைய மியூசிக்கில் வல்லவன் படத்தில் அம்மாடி ஆத்தாடி சாங் எழுதினேன். அது மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் எழுதியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்க தியாகி பாய்ஸ். அந்த தியாகி பாய்ஸ் இந்த பாய் எழுதுனது தான். நாங்கள் பாய்ஸ் சொல்லிக்குவோம்ல. சுந்தரி சாரை பொறுத்த வரைக்கும் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவரை தன்னை மாற்றிக்குவார். ஆரம்பத்தில் வந்து இந்த மாதிரி தான் கலகலப்பு, படபடப்பு, கலர்ஃபுல்லாக எடுத்தவர். ஒரு சில டக்குன்னு அவரே ஹீரோ மாற்றிட்டார். அதுலேயும் மிக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார். இப்போ அதுக்கப்புறம் திரும்ப சுந்தரி சார்னாலே கலர்ஃபுல் வித்து கலகலப்பு. ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் Balachander sir, K Balachander sir தான் பிகினிங்கில் வந்து ஒரு ட்ராமா டைப்பில் ஸ்க்ரீனில் பண்ணி படம் பண்ணியிருப்பார். அப்புறம் போக போக பார்த்தா புன்னகை மன்னன், புது புது அர்த்தங்கள் அப்படின்னு ஒரு ஏஜுக்கும் பக்கா யூத் ஆகிட்டார். சுந்தரி சார் அப்படி தான் ஆரம்பத்தில் எப்படியோ இப்போ வர வர பார்த்தா பக்கா யூத் ஆகிட்டு இருக்கார். அது மாதிரி யுவன் சங்கர் ராஜா சார் அவர் வந்து சிலர்லாம் ஒரு பத்து இருபது வருஷம் முப்பது வருஷம் க- கழிக்கும்போது பழைய ஆளுன்றுவாங்க. யுவன் சங்கர் ராஜா வந்து என் என்றைக்குமே அவர் யூத்ஃபுல் மியூசிக் டைரக்டர் தான். இன்றைக்கும் இளைஞர்கள்லாம் விரும்புகிற ஒரு music director Yuvan Shankar Raja sir. அவர் எவர் கிரீன் யூத் சார். நீங்களாம் இவங்க காமெண்ட்ஸில் நம்ம பாட்டு எழுதி நம்மளும் யூத்தாக காட்டிக்க வேண்டியது இருக்குது. நல்ல சாங் கொடுத்தாங்க இந்த தியாகி பாய்ஸ். தியாகி பாய்ஸ் இந்த பாட்டும் ஹிட் ஆகணும், எல்லா பாடலும் ஹிட் ஆகணும். இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாகி இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியனும் சரி, நடிகர்களும் சரி, நல்ல பேரும் புகழும் வரணும்.
Thank you sir, மனமார்ந்த நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல சுந்தரி சாருக்கு, சுந்தர் சி சாருக்கு வந்து நான் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நிறைய பாடல்கள் எழுதும் போதெல்லாம் ஒரு சில இயக்குநர்களுக்கு எழுத முடியலைங்கிற ஒரு சின்ன வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் பாடல்கள் எழுதுனதுக்கு பிறகு கூட, ஏன்னா அவர் டைரக்டராக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை உள்ளத்தே எளிதாகவும் அவரால் பண்ண முடியும், அருணாச்சலமும் பண்ண முடியும், அன்பே சிவமும் பண்ண முடியும். எல்லா ஜேனர்லையும் எங்கே கூப்பிட்டாலும் விளையாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இயக்குனர். அவர்கிட்ட நம்ம எழுத முடியலன்னு பெரிய ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த வருத்தத்தை நிறைவு செய்தது யுவன்ஜி தான். என்னென்னா ஒரு நாள் இரவு ஒரு பதினோரு மணிக்கு ஃபோன் அடிக்கிறாரு. அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். நான் விடிஞ்சு பத்து மணிக்கு நான் வந்து அல்டிமேட் உள்ளே போகணும். நான் கொர பிக் பாஸ் உள்ளே போகணும். நான் ஃபுல்லாக அந்த குவாரண்டைனில் இருந்துட்டு போகிறேன், அடிச்சுட்டு நாளைக்கு ஒரு பாட்டு ரெக்கார்டிங் அப்படின்னாரு. ஐயோ காலைல பத்து மணிக்கு நம்ம உள்ளே போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்த வாய்ப்பையும் விட முடியாது. அப்போ யார் படம் அப்படின்னு சொன்னோடனே சாரோட படம்னு சொன்னாங்க. இப்போ நைட்டே எழுதிடலாமா, சாரை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நானே சுச்சுவேஷன் சொல்கிறேன், நைட்டே எழுதுங்கன்னு பதினோரு மணிக்கு அனுப்பிச்சு ஒரு மணிக்குள்ளே அந்த பாட்டை இரவோடு இரவாக எழுதி அனுப்பிச்சிட்டு தான் போனோம். ஏன்னா எனக்கு வந்து ஒரு இயக்குனர்கிட்ட உட்காந்து பாடல் அதை கதை கேட்டு உட்காந்து பாடல் எழுதாமல் முதல் முதலாக யுவன் சுச்சுவேஷன் சொல்லி எழுதின முதல் பாட்டு இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு மணி நேரத்தில் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எனக்கு கொடுத்தது வந்து யுவன் சார் தான். கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. எனிவே ஒரு இப்போ இங்கே பேசும்போது ஒரு தோழி சொன்னாங்க, சுந்தர் சி சார் படத்தில் நடிச்சாச்சு இல்லை, சினிமாவுக்கு வந்தது ஒரு ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. அந்த மாதிரி நிறைய பாடல்கள் எழுதினாலும் ஒரு சில இயக்குநர்கள்ட்ட எழுதும்போது அந்த ஒரு திருப்தி கிடைக்கும். ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த படத்தில் எனக்கு கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக அது இந்த வந்து இந்த உறவு, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும்னு நம்புகிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு யுவன்ஜிக்கும் சுந்தர் சி சாருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.